Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் Ithayakkani Vijayan வணக்கம். ஜானகி எம்ஜிஆர் காருக்கு அபராதம் விதித்த போலீஸ். என்ன ஜானகி எம்ஜிஆர் காருக்கு அபராதமா? அது என்ன? அதாவது எம்ஜிஆரை பொறுத்தவரையில் தான் முதலமைச்சருங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில் அரசு ரீதியான விஷயங்கள் எதுக்கு மட்டுமே அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். தனிப்பட்ட விஷயங்கள் எதுக்குமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். எப்படி மூகாம்பிகை கோயிலுக்கு போகும்போது அங்கே போலீஸ் பாதுகாப்பு எதுவும் வேணாம்னு சொன்னாரோ அது மாதிரி எதுக்குமே வந்து தன் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் வந்து அந்த அரசு வசதிகளை வந்து பயன்படுத்துவதை அவர் வந்து அனுமதித்தது கிடையாது. நடிகராக இருந்த போதே அதை பண்ணியிருக்கார். எம்ஜிஆர் வீட்டிலேருந்து வரணும்னு சொல்லிட்டு என் தேட்டரில் போய் டிக்கெட்லாம் கேட்க முடியாது, வாங்க முடியாது. வரிசையில் நின்று தான் படம் பார்க்கணும். அப்படியே ஒரு கட்டுப்பாடுகளை வந்து குடும்பத்தில் வச்சுருந்தார். அதாவது அவரோட அண்ணன் மகன்களாகட்டும், மற்ற அவருடைய வளர்ப்பு மகன்கள் யார் இருந்தாலும் சரி, தியேட்டருக்கு போய் படம் பார்க்க போனாங்கன்னா அவங்களுடைய முயற்சியில் தான் படம் பார்த்துக்கணும். நீ ரிசர்வ் பண்ணி படம் பாரு, என்ன வேணால் பார்த்துக்கோ, ஆனால் க்யூவில் என்ன க்யூ சிஸ்டம் தான் நீ இது பண்ணணும். அங்கே போய் நான் எம்ஜிஆர் வீட்டிலேருந்து வரேன், தோட்டத்துலேருந்து வரேன், எந்த பேரும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஒரு கட்டுப்பாடை வந்து எம்ஜிஆர் விதிச்சிருந்தார் நடிகராக இருந்த போதே. அப்போ முதலமைச்சராக இருந்தால் எப்படி இருந்திருப்பார்? இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும். என்னென்னா, வெளியில் எங்கேயுமே நாங்கள் வந்து முதலமைச்சர் வீட்டிலேருந்து வர்றோம், நான் வந்து எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லவே கூடாது. அதாவது அந்த அவசியம் ஏற்பட்டாலே அந்த பயிரை பயன்படுத்தவே கூடாதுங்கிறதுல எம்ஜிஆர் உறுதியாக இருப்பார். அதாவது ஒரு நாள் ஜானகிமா வந்து சில பொருள்கள் வாங்குவதற்காக மயிலாப்பூர் லஸ்கானர் லஸ் முனைக்கு போகிறாங்க. அங்கே வந்து அவரோட தம்பியோட கடை ஒன்று இருக்குது, நாராயணன் அவங்களோட கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் போய் பொருளை வாங்குறதுக்காக போகும்போது என்ன ஆச்சுன்னா, காரை வந்து நோ பார்க்கிங், அதாவது அந்த இடத்துல காரை நிறுத்தக்கூடாது, நிறுத்திட்டாங்க. அவங்க வந்து கால நேர பரபரப்பில் வந்து அது யோசிக்காமல் அவங்க பாட்டு இறங்கி கடைக்கு போயிட்டாங்க. கடைக்கு போயினா டிரைவர் வண்டி கூட நீ இருப்பா, நான் வந்துடுறேன், உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. டிரைவர் கார்கிட்ட நிற்கிறாரு. அவங்க உள்ளே போய் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டிராஃபிக் போலீஸ், அதாவது போக்குவரத்து போலீஸ் வந்து கேட்டு, நீங்கள் நோ பார்க்கிங்கில் வந்து நிறுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 250 ரூபா அபராதம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி டிரைவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. டிரைவருக்கு அவர் ஒன்றும் புரியல, என்னடா இது சிஎம் வீட்டு வண்டி நமக்கு வந்து ஃபைன் போடுறாரு அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு என்ன பேசுறதுங்க நினைக்கிறதுக்குள்ளே ஜானகியமாக வந்துட்டாங்க. வந்த உடனே இவர் அந்நேரம் தான் சொல்கிறாரு, ஜானகிமா வரும்போது சொல்கிறாரு, இது சிஎம் வீட்டு வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது ஜானகிமா வந்துட்டாங்க. இவருக்கு போலீஸ்காரருக்கு மேற்கொண்டு ஒன்றும் சொல்ல, இந்த மாதிரி அபராதம் விதிக்கிறாங்க, நோ பார்க்கிங் நிறுத்திட்டோன்னு. ஆமாம், தப்பு தான், அபராதம் விதிச்சதுங்கிறது வந்து கரெக்டு தான், நம்ம வண்டி நிறுத்துறது தவறு, நாம் வந்து இந்த இடத்துல நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்துறது தவறு, சரி பரவாயில்லன்ட்டு அவங்க கையிலேருந்து இது பணத்தை எடுத்து 250 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கு ரசீது வாங்கிட்டு ஜானகியம்மா கிளம்பிட்டாங்க. ஆனால் ஃபைன் போட்டோமே என்கிற ஒரு பயம் வந்து போலீஸ்காரருக்கு இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கி போய் வந்து கம்ப்ளைண்ட்டாக போய் என்ன ஆக போகிறோமோ ஏதாக போதுமோ, இது இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கிட்டு இருக்கார். நமக்கு வேலை போயிருமா, இல்லை எங்கேயா தூக்கி கதைகளாக கட்ட தூக்கி போட்டுருவாங்களா, இடமாத்திடுவாங்களா, அப்படி பயந்துட்டு இருக்கார். அப்போது வந்து அந்த பயந்துட்டு இருக்க நேரத்தில் போலீஸ் உயர் அதிகாரி, இவருக்கு மேலே இருக்கிற அதை போக்குவரத்து துறையினுடைய உயர் அதிகாரி ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, என்னப்பா நீ இந்த மாதிரி சிஎம் வீட்டு வண்டிக்கு அபராதம் போட்டேன். ஆமையா, தெரியாதனமாக அப்படி வண்டின்னு தெரியாதனமாக போட்டேன் ஐயா, அது எதுவும் நடவடிக்கை எடுத்துடாமல் இருக்கணுமா, நீங்கள் ஏதாவது கொஞ்சம் தயவு பண்ணுங்க, நான் பிள்ளை குட்டிக்காரன் அப்படின்னு சொல்லி ஏதோ அழுது புலம்பியிருக்காரு. எப்பா நீ கவலைப்படாதப்பா, நீ ஏன் கவலைப்படுற, சிஎம்முக்கு இந்த விஷயம் போயிருக்கு, விஷயம் போய் அவர் கவனத்துக்கு போயிருக்கு. போய் அப்படியா, நம்ம வீட்டு வண்டி அபராதம் வச்சுட்டாங்களா, ஆ பரவாயில்லையே, தைரியமான போலீஸ் தான், அப்படி தான் இருக்கணும், போலீஸ்னால் அப்படி தான் இருக்கணும். இப்போ இந்த இது மட்டும் இல்லை, எந்த காரணத்தை கொண்டும் என் சம்மந்தப்பட்டவங்களோ என் குடும்பத்தை சம்மந்தப்பட்டவங்களோ ஏதாவது வந்து பேரை இந்த மாதிரி பயன்படுத்துனாங்கன்னா அதுக்கு உடனே வந்து அதுக்கான அது தண்டனை கொடுக்கணும், அதுக்கான அபராதம் விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சிஎம் வந்து இது உங்கள் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை வச்சுருக்காரு, அது அவருக்கு ஏதாவது உதவி தேவைட்டா சொல்ல சொல்லுங்கள், உங்கள்கிட்ட சொல்லி எனக்கு வந்து விஷயத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவருக்கு அப்படியே காங்கிறது கனவா நனவான்னு நம்ப முடியலையா, அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாரா. அப்புறம் இது பல பேர்கிட்ட சொல்லி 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 ஒரு பெருமை தேடிக்கிட்டார். ஸோ இப்படி ஒரு சம்பவம் வந்து இது வந்து ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவம் நடந்திருக்கு. கண்ணுக்கு நமக்கு வெளியே வந்திருக்கிற சம்பவம் இந்த சம்பவம். இது வந்து இதே கணிலே நான் வந்து இதை பிரசுரம் பண்ணியிருக்கேன் இந்த சம்பவத்தை. இது மாதிரி தான் இருக்கணும், யாருமே அப்படி தான் இருக்கணும். வேறு எந்த முதல்வரும் இப்படி நடந்துக்குவாங்களா? வேறு எந்த முதலமைச்சர் இப்படி நடந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்காரை வந்து எங்கேயா நோ பார்க்கிங் அங்கே நிறுத்திட்டேன், இது முறையில்லாமல் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது அவரை விற்க முடியுமா? நடக்குமா? சொல்கிறேன். அது இது மாதிரி அதாவது இப்போ அதிகாரத்தையும் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறதெல்லாம் வந்து சகஜமான இன்றைய காலகட்டம் சகஜமான விஷயம். அப்படிங்கிறப்போ அன்றைக்கி முதல்வர் எம்ஜிஆர் வந்து அன்றைக்கி வழிகாட்டியிருக்கார். ஒன்றும் இல்லைங்க, ட்ராவலிங் அதாவது வந்து முதல்வரோட கார் வந்து அண்ணா சாலைகளையோ வேறு ரொம்ப பரபரப்பான சாலைகளையோ போச்சுன்னா அதுக்காக எந்த காரணத்தை கொண்டு போக்குவரத்தை எம்ஜிஆர் நிறுத்துறதே கிடையாது. எம்ஜிஆர் காரில் இருக்காருன்னு தெரிஞ்சாலும் கூட்டம் சேரும், பயங்கரமாக சேரும். மற்ற எந்த முதல்வருக்கும் அப்படி சேராது, அவருக்கு சேரும். ஆனாலும் அவர் வந்து போக்குவரத்தை நிறுத்த வந்து ஒருபோதும் இடம் கொடுத்தது கிடையாது. கான்வாய் வண்டி வந்து கூட போகும், முன்னாடி ஒரு காரு போலீஸ் வண்டி, முன்னாடி ஒரு கார் போகும், பின்னாடி ஒரு போலீஸ் வண்டி, அவ்வளோதான். மொத்தமே 3 வண்டி தான். 3 வண்டி தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதை பயன்படுத்தியிருக்காருன்னா அதை அனுமதிச்சிருக்காரு. அதுக்கு மேலே அது வந்து அதுக்கு மேலே வந்து வண்டி இது புரோட்டோக்காலை நிறுத்த முடியாது அப்படி சொல்லி அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் எல்லாம் வந்து சுட்டி காட்டி எம்ஜிஆர் வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க. இல்லைன்னா இப்போ முன்னாடி கூட கார் போகிறதுக்கு அனுமதிச்சிருக்க மாட்டார். சரி, அப்படி பார்த்தார். அவர் போகும்போது இன்னொரு விஷயம், அண்ணா சாலையில் ஒரு அருமையான ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னா, அது வெளிநாடுகள் இருக்கிற மாதிரி மூணு விதமாக பிரித்தாங்க. ஹெவி வெஹிக்கிள்ஸ், அதாவது கனரக வாகனங்கள், லாரி பஸ்ஸுங்க வந்து முதல் பாதை, அடுத்து வந்து கார், அடுத்து வந்து ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள், இப்படி பிரித்தாங்க. அப்படி பிரித்தனால என்னாச்சுன்னா போக்குவரத்து வந்து சம்பித்ததில்லை, போக்குவரத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எம்ஜிஆரும் அந்த அதில் தான் போனார். அந்த கான்வாய் வண்டிகளும் அதில் தான் போச்சு. அவர் வண்டி வந்து இதுக்காக வந்து இது பண்ணிட்டு அந்த ரெண்டாவது பாதை இருக்கு இல்லையா, அதில் தான் அவரோட கார் போச்சு. ஸோ அப்படி தான் வந்து அவர் வந்து நிர்வாகம், அன்றைக்கி நிர்வாகம், அரசு நிர்வாகம் அப்படி வச்சுக்கிட்டு இருந்தார், பக்கா வச்சுக்கிட்டு இருந்தார், ஒழுங்காக வச்சுக்கிட்டு இருந்தார், மற்றவனுக்கு வழிகாட்டியாக இருந்தார். நன்றி, வணக்கம்.